ஆரோக்கியம் இந்த வார்த்தை இன்னைக்கு வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. எனக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நிறைய மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிட்டு உடம்ப நல்லா வச்சுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. எதை தின்னா பித்தம் தனியும் தெரியாமல் எதை எதையோ வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் இந்த திண்டுக்கல்ல இந்த ரவுண்ட் ரோடு இந்த ரவுண்ட் ரோடு ரொம்ப பிரதானமான பகுதி. இந்த ரவுண்ட் ரோட்டில் ஒரு பாரம்பரியமான உணவை நமக்கு மிக குறைந்த விலையில் ஆரோக்கியமான உணவை நமக்கு தரவங்க திரு அந்தோணி ஐயா. அந்த அந்தோணி ஐயா பல ஆண்டுகளாக சிறுதானிய உணவை எல்லாருக்குமே கூழ் வகையிலையும் சரி களியாகவும் கொடுத்துட்ருக்காரு. நிறைய பேர் இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி, அப்புறம் கருங்குருவை, காட்டு யானம், மாப்பிள்ளை சம்பா, பூங்கார் சம்பா, பாரம்பரிய அரிசி கஞ்சி, சிறுதானிய அரிசி கஞ்சின்னு இப்படி பல விஷயங்களை ஐயா வந்து கொடுத்துட்ருக்காரு. நம்மாழ்வார் ஐயாவுடைய ஒரு பின்பற் பின்பற்றவராகவும் நெல் ஜெயராமன் ஐயா அவருடைய சிந்தனைகளுக்கு ஒரு சரியான வடிவத்தை கொடுத்து அந்தோணி ஐயா இந்த காரியத்தை செஞ்சுட்டு வராங்க. கண்டிப்பாக இந்த பகுதிக்கு வரவங்க கண்டிப்பாக இந்த இந்த கடையில் வந்து அவசியம் சாப்பிடணும். மிக தரமான முறையில் இந்த உணவு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம அந்தோணி ஐயா கிட்ட பேசுவோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எத்தனை வருஷமாங்க இந்த காரியத்தை செஞ்சுட்டு இருக்கீங்க?
இந்த இப்போ ஒரு வருஷமா இந்த இடத்துல வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
மகிழ்ச்சிங்க. என்ன காரணத்தினால இந்த இந்த தொழிலை ஆரம்பிச்சிங்க?
இது மறந்து போன உணவாயிருச்சுங்க. நாங்கள் சாப்பிட்டோம், எங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சு. ஒரு தலைமுறையே கொடுக்க முடியாமல் போச்சு. மறுபடியும் அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணும். அது மக்கள் வீட்டில் செய்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்குது. அதனால நம்ம ஏன் அதை கொடுக்கக்கூடாது? கம்பு மட்டும்தான் இப்போ பல்வேறு இடங்களில் கிடைக்குது. மற்ற சிறுதானியங்களாக மற்ற பாரம்பரிய அரிசி யாரும் அவ்வளோ எங்கேயும் கிடைக்கிறது இல்லை. நம்ம புதுசாக ஒரு தொழில் செய்யணும், அது மக்களுக்கு பயன்படணும், நமக்கும் பயன்படணும். அது வந்து.